கோவை போலீஸ் கமிஷனருக்கு palani baba கடிதம் பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. அனுப்புனர் Palani Baba, N S A detenue number எழுநூற்றி எழுபத்தி எட்டு, சென்ட்ரல் பிரிசன், திருச்சி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம். பெறுநர் Mister Ganesan I P S, commissioner of police, Coimbatore. மூலம் சிறை கண்காணிப்பாளர், மத்திய சிறை, திருச்சி. திரு கமிஷனர் அவர்களுக்கு, சென்ற மாதம் முன் பந்த் அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று நவம்பரில் தாங்கள் கோவை கோட்டைமேட்டு பகுதிகளில் மிருக வேட்டையாடி சிலரை தடாவிலும் பலரை சாதாரண ஐபிசியிலும் நூற்றுக்கு மேற்பட்டவர்களை கைது செய்தீர்கள். வீடுகளில் புகுந்து அத்துமீறி பீதியூட்டும் வண்ணம் தரக்குறைவான கேவலமான அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் வார்த்தைகளை உங்கள் கீழ்நிலை ஊழியர் செய்தார்கள். ஒரு நானூறு அரிவாள்கள், ஒரே மாதிரி சில ஒரே சைஸ் பிராந்தி பாட்டில்களில் பெட்ரோல் பாம் கைப்பற்றியதாக பேப்பர்களில் போஸ்ட் கொடுத்து பயங்கர ஆயுதங்கள் கைப்பற்றியதாக விளம்பரப்படுத்தினீர்கள். ஒரு மாதம் இராணுவத்தை விட மோசமாக எம் குல மக்களை பீதிக்குள்ளாக்கி கலவரப்படுத்தி அச்சமுண்டாக்கி தேவையற்ற இன்னலுக்கு ஆளாக்கி நடமாடவே கூனி குறுகும்படி மண்ணின் மைந்தர்கள் மனநிலையால் மாறுபட்டு அந்நியப்படும்படி செய்தீர்கள். அதையெல்லாம் உங்கள் கடமை உணர்வு என்று எவனாவது முட்டாள் பாராட்டுவார்கள் என்று எண்ணிருக்க கூடும். ஆக மொத்தத்தில் அந்த பகுதி உட்பட கோவை மாநகரத்தையே ஒரு கலக்கு கலக்கி அனைத்து களைகளும் பிடுங்கப்பட்டு விட்டதாகவும் பெரிய விபத்துக்கள் கலவரங்களை தடுத்து விட்டதாகவும் ஒரு பெருமை தேடிக்கொள்ளலாம் என்று கருதினீர்கள். அது தவறில்லை. ஆங்கிலத்தில் ஒரு ப்ரொவர்ப் உண்டு, every dog has its own day, you had your day. Mister Commissioner, நான் தரும் இம்மனுவை ஆத்திரத்தோடு பார்க்காதீர், அதிலுள்ள நிறைகள் தெரியாது. அனுதாபத்தோடு பார்க்காதீர், அதிலுள்ள குறைகள் புரியாது. ஆத்திரத்தோடு பார்த்தால் நிரபராதி குற்றவாளியாகவும், குற்றவாளிகளை அனுதாபத்தோடு பார்த்தால் நிரபராதியும் ஆகிவிடக் கூடும். நடுநிலையோடு பாருங்கள், நாளைய தலைமுறை பாராட்டும். After all error is human right. தாங்கள் ஆடிய நரவேட்டையால் ஏதாவது ஒரு சதவீதம் முஸ்லிம் மனது மாறியிருக்குமா? Every action will have equal and opposite reaction. இதை உளவியல் ரீதியில் பார்க்க வேண்டாமா? அங்கு வாழும் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் என்றும் பகையே கிடையாது. இது அங்குள்ள எந்த மனிதரையும் கடந்த நான்கு மாதம் முன்பு கேட்டிருந்தால் சொல்லியிருப்பான். எங்கள் முஸ்லிம்களுக்கும் எந்த குறிப்பிட்ட இனத்துக்கும் இதுவரை பகை உணர்வு கிடையாது. மேலும் முப்பது வருடம் எனக்கு அங்குள்ள நாயக்கர்கள், லட்சுமி மில்ஸ் மறைந்த தேவராஜ் உட்பட மற்றும் கவுண்டர்கள், ஏபிடி மகாலிங்கம் ஆகிய இனத்தார்க்கும் எனக்கும் அசைக்க முடியாத பாசமுண்டு, நேசமுண்டு. கோவை மத்திய சிறைக்கு சென்று நான் சிறைப்பட்டிருந்த காலகட்டங்களில் மனு செய்து பார்த்தவர் பட்டியலை பாரும் பிரதர்.
நான் திறந்து வைத்த ஸ்வர்ணாம்பிகா மில்ஸ், தேன்மொழி டெக்டைல்ஸ், இன்னும் பல நகைக்கடைகள், புதுமனை, புது வீடுகள், திருமண வைபவங்கள், என்னால் பெயர் சூட்டப்பட்டவர்கள் கூட இன்று திருமணமாகி இன்று அவர்களது பிள்ளைகளுக்கும் பெயர் சூட்டி திருச்சி வந்து போயுள்ளனர். தமது அறுபதாவது வயது மணவிழாவுக்கு பொள்ளாச்சி லட்சுமி ஜுவல்லர்ஸ் அட்வான்ஸாக திருச்சிக்கு குடும்பத்துடன் சிறைக்கு வந்து வாழ்த்து பெற்று போயினர்.
போயினர்.
வேண்டுமானால் சிறை அதிகாரிக்கு எழுதி கேளுங்கள்.
கேளுங்கள்.
ஆவாரம்பாளையத்தில் உள்ள பல நாயுடு தொழிலதிபர்கள் வீட்டில் என் படம் இன்னும் இருக்கும்.
இருக்கும்.
கோபி தங்கமணி கவுண்டர், திருப்பூர் நகர தந்தை கே என் பழனிசாமி கவுண்டர், மோகன் கந்தசாமி இவர்கள் இல்லத்தில் என்னையன்றி ஒரு விழாவும் நடந்ததே இல்லை.
தந்தை கவுண்டர் இல்லை.
இவர்களை விட இந்து மதப்பற்றும் தான தர்மமும் செய்தவர்கள் இந்தியாவில் யாரும் இல்லை.
மற்றும் யாரும் இல்லை.
இவ்வளவு பெரிய தனவந்தர்கள், பல தலைமுறையாய் கௌரவமானவர்கள், பணக்காரர்கள், பக்திமான்கள், காந்தியை நேசிப்பவர்கள், பல கோவில்களை நிர்மாணித்தவர்கள்.
காரர்கள், சீமான்கள், நினைத்தவர்கள்
இவர்கள் வீடுகளில் யார் படம் தொங்குகிறது என்று போய் பாரும்.
பாரும்.
இந்துக்களுக்கும் எனக்கும் இருக்கும் உறவுகள் புரியும்.
புரியும்.
இன்று வரை நூத்தி இருபத்தைந்து முறைகள் கைதாகி உள்ளேன். என்எஸ்ஏ நான்கு தவிர நூத்தி இருபத்தோரு முறை அக்கவுண்டர்கள், வன்னியர்கள், தேவர்கள், நாயக்கர்கள், நாயுடுகள் இப்படி இஸ்லாம் அல்லாத மக்களே எனக்கு ஜாமீன் தந்துள்ளனர்.
நான்கு முறை தேவர் நாயுடுகள் வந்துள்ளனர்.
ஒரு முறை கூட முஸ்லிம்களின் ஜாமீனில் நான் வந்ததே இல்லை.
இல்லை.
இதைவிட இன்று அமைச்சராய் உள்ள கவுண்டர்கள் வீட்டு பிரச்சனைகளுக்கு நியாயம் பேசி தீர்த்தது யார் என்று செங்கோட்டனையோ அமைச்சர் முத்துசாமி, கண்ணப்பன், சுப்புலட்சுமி ஜெகதீசன் இவர்களை கேட்டுப்பாரும்.
உள்ள யார் என்று தனையோ கண்ணப்பன் ஜெகதீசன்
இது என் முப்பது ஆண்டு உறவு.
உறவு
என் விடுதலைக்கு வேண்டும் அம்மக்களை நாங்கள் வெறுக்க வேண்டிய அவசியம் என்ன?
அவசியம் என்ன
இன்றுதான் நீங்கள் செய்த அடாவடிகளால் ஒரு பகையை விதைத்து விட்டீர்கள்.
விட்டீர்கள்?
மிஸ்டர் கணேசன், எவ்வளவு வேதனைப்படுகிறேன் என்று உங்கள் இதயமற்ற காக்கி சட்டைக்கு புரியாது கணேசரே, புரியாது.
கணேசன் புரியாது,
இதனால் மேலும் மேலும் அந்த சிறைப்பட்ட சிறுவர்களும் அவரின் உற்றம் உறவுகள் மேலும் மேலும் விலகித்தான் போவார்களே ஒழிய ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை.
போவதில்லை.
இதற்கான காரணங்களை நீங்கள் என்றாவது ஆராய்ந்ததுண்டா?
உண்டா?
நீங்கள் சொல்லுவது போல் ஒருவேளை அவர்கள் அரிவாள்கள் வைத்திருந்ததாக வாதத்துக்கு ஏற்றுக்கொண்டு அதன் பின் விளைவை யோசிக்கும் முன் அரிவாள்கள் வைத்திருந்ததே ஒரு பின் விளைவுக்காகத்தானே இருக்க வேண்டும்.
முன் இருக்க வேண்டும்.
இதை ஏன் நீங்கள் யோசிக்கவில்லை?
இருக்கவில்லை.
What forced them to go away from normal peace? அதற்கான காரணம் போலீசாரின் பாரபட்சமான போக்கே. சென்னை, சேலம், மதுரை, திருச்சி, தஞ்சை போன்ற பெரிய நகரங்களை விட முஸ்லீம் இளைஞர்கள் கோவையில் பாப்புலேஷன் வைஸ் ஜன நெரிசலான கூடுதலான ஜனங்கள் இல்லை.
மதுரை கோவையில் இல்லை.
அப்படி இருக்க கோவையைப் போல் சென்னை உட்பட ஏனைய பெருநகரங்களில் உள்ள முஸ்லீம் இளைஞர்கள் கொந்தளிப்படையவில்லையே, ஏன்?
இளைஞர்கள் இல்லை. ஏன் இல்லையா?
அவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லையா? அங்கு இந்து முன்னணியின் அடாவடிகளும் போலீஸ் ஆதரவும் அவர்களின் ஓர வஞ்சனையும் இல்லையா?
ஆதரவு அவர்கள் இல்லையா?
என்ன காரணம்?
காரணம்
கோவையில் உள்ள குறிப்பாக முஸ்லீம் இளைஞர்கள் போராட தயாராக தேவையானதை as alleged by you தேட வேண்டிய அன்செக்யூரிட்டிக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலைக்கு தள்ளியது யார்? கரடி பயமுள்ள காட்டுவாசி கயிறுடன் இருந்து கட்டிப்போட எண்ணுவானா? கையில் ஈட்டியுடன் சென்று கரடியை விரட்ட எண்ணுவானா? கையில் ஆயுதம் உள்ளவன் எல்லாம் கொலைகாரன் என்ற உமது வாதம் முடமானது, முட்டாள்தனமானது. தாம் கொல்லப்பட்டு விடுவோமோ என்ற அச்ச உணர்வில் அடுத்த கட்ட யோசனை அவன் அதை சந்திக்க தயாராவது இயற்கை. பகுத்தறிவு உள்ள எவனும் அதை செய்யக்கூடும். நான் ஆயுதம், தாக்கல் இவைகளை நியாயப்படுத்தவில்லை. எனக்கு ஆயுதத்தை விட அறிவிலேயே நம்பிக்கை அதிகம். விழிப்புணர்வுள்ள இளைஞர்கள் உள்ள இயக்கத்துக்கு ஆயுதம் தேவையில்லை என்ற இக்பாலின் கருத்துக்கு உடன்பட்டவன் நான். ஏங்க கமிஷனர், நீங்க பாரபட்சமாக நடக்காது நியாயவானாக நடந்திருந்தால் அங்கு இந்த விஷ எண்ணமே பரவி இருக்காது. கோவையில் ஏற்படும் கலவரங்களுக்கு இந்துக்களோ முஸ்லிம்களோ காரணமில்லை. மாறாக உம்மாதிரி ஆர் எஸ் எஸ் மூலச்சலவைக்கு ஆளான மனசாட்சியற்ற கோட்சே கும்பலே காரணம். அதுவும் காக்கி உடை கோட்சேக்கள் தான். இது ஏதோ மொட்டை பெட்டிஷன் அல்ல. சிறை கண்காணிப்பாளர் மூலம் என் கைப்பட எழுதி உமக்கு மட்டுமல்ல உங்கள் டிஜிபி, ஹோம் செக்ரட்டரிக்கு நகல் அனுப்புகின்றேன். Dare devil attach. எந்த அளவுக்கு பிரச்சனைகளை நான் கூர்ந்து கவனித்து அலசி ஆராய்ந்து ஆதாரங்களை திரட்டியிருந்தால் உங்களை விட அதிக படிப்பும் அதிக அனுபவமும் அரசியல் அதிகாரம், உலக ஞானம், படிப்பு இவைகளில் உங்களை விட என் அனுபவம் நூறு மடங்கு கூடுதலானது. எனவே கவனமாய் கேளுங்கள். இது உமக்கும் எனக்கும் உள்ள ஈகோ அல்ல. இருவரும் சமூகத்தின் வாழ்வுரிமை என்பதால் நமது சுய கௌரவங்கள் சுக்கு பெறாது. எதிர்கால கோவையின் அமைதி இரு இன இளைஞர்களின் நேச பாசத்துக்கு நாம் இருவர் வித்திடுவோம் என்ற புனிதமான எண்ணத்தோடு இதை அணுகினால் வரும் காலத்தில் நீங்களும் நானும் உயிர் நண்பர்களாக, ஒருவருக்கொருவர் உதவி செய்யும் உற்ற உறவுகளாக, பாசத்தோடு தழுவும் பந்துக்களாகவும் ஒரு அரிய வாய்ப்பினை ஆண்டவன் அருள்பாலிக்கட்டும். இது உங்களுக்கு மட்டுமல்ல பிரதர், உங்கள் போலீஸ் துறைக்கே நான் நீட்டும் நேசக்கரம். இது சரியான முறையில் அடித்தளம் அமைத்துவிட்டால் இனிமேல் அங்கு எவ்வித பிரச்சனையும் வராது. அதையே முன் உதாரணமாக கொண்டு நாட்டின் பல பாகமும் அமைதி நிலவ வாய்ப்பாகும். எனவே ஒரு பெரும் ஜாதி துவேச மெலகண்ட் மவுத் வைரஸை நாம் அழிக்க இது ஒரு ஸ்பேட் ஒர்க். எனவே கோபதாபங்களை தூக்கி எறிந்துவிட்டு திறந்த மனதோடு பரந்த நோக்கத்தோடு உலகவியல் மற்றும் உளவியல் ரீதியாக பிரச்சனைகளை அணுகி இரு தரப்பிலும் உள்ள குற்றம் குறைகளை அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வரலாம் என்ற என் புனிதமான தூய்மையான நோக்கத்தை புரிந்து கொண்டு நீங்கள் ஒத்துழைக்க முன்வந்தால் என் ஒத்துழைப்பே தேவையின்றி நீங்கள் தாராளமாய் என் சார்பில் நீங்களே அங்கீகரிக்கப்பட்ட ஆதரைஸ்டு பர்சன் நபராக செயல்படலாம். முதலில் பிரச்சனை கோவையில் ஏற்பட்டது என்று ஏன், எதனால், அதில் போலீஸ் பொதுமக்கள் பங்கு என்ன, முளையிலேயே இதை கில்லாது விட்ட காரணம் spoiling the stream, we are both blaming the river. ஊற்றை கெடுத்துவிட்டு ஆறை குறை கூறுவது இருவருக்குமே நல்லதல்ல. அந்த இளைஞர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்களின் உப்பு வியர்வையை சிந்தி சேமித்த பொருட்களை ரைடு செய்தபோது உழைப்பின் சேமிப்புகளை எப்படி சூறையாடினார்கள் காவலர்கள். எவ்வளவு மனித உரிமை மற்றும் ஜீவாதார அடிப்படை மற்றும் அரசியல் சாசன சட்டம் அங்கு மீறப்பட்டு உங்கள் காலடியில் காலமானது என்று தெளிவாக மனித உரிமை கழகம் அனுப்பிய அறிக்கையை மற்றும் கோவை சிறையிலிருந்து இங்கு மாற்றப்பட்ட சிறைவாசி ஒருவர் மூலம் விவரமாக அறிந்தேன். இது இந்த ஆண்டு போலீஸ் நடத்திய மிகப்பெரிய உரிமை மீறல் சம்பவம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று முடிய பத்து ஆண்டுகளில் வளர்ந்ததுதான் இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு அங்கு சில சுயநலம் கொண்ட அரசை ஏமாற்றி சுரண்டல் தொழிலாய் கொண்ட சில தொழில் அதிபர்கள் ஊட்டி வளர்த்தனர். அதற்கு அவர்களின் முதல் டார்கெட் போலீஸ். இது டிஐஜி கந்தசாமி இருக்கும்போதே நாங்கள் பேசினோம். இருநூறு ஏக்கர் வால்பாறையில் எஸ்டேட் வாங்கி லஞ்ச ஒழிப்பினால் வீட்டுக்கு போனவர். அன்றே போலீசார் நடுநிலையோடு நடந்திருந்தால் இன்றும் இனிமேலும் அது மோசமாகாது தடுக்கலாம். மாணவன் அப்துல் லத்தீப் பத்தொன்பது வயது, நசீர் அகமது இருபத்தாறு, அப்துல் ஹக்கீம் பத்தொன்பது, இமாம் ஜியாவுதீன் ஐம்பது மற்றும் கணேசன் என்ற வீரகணேசன். இவர்களின் கொலைக்கு போலீஸ் நடந்த விதம், வீரகணேசன் விஷயத்தில் காட்டிய அக்கறையினை முஸ்லிம் அப்பாவிகள் எவ்வித இயக்கத்துக்கும் ஆட்படாது இருந்தபோது இறந்து போன பலருக்கு ஏன் காட்டவில்லை? இதுவரை முஸ்லிம்களின் கொலைக்கு யாருமே கைது செய்யப்படவில்லை. இதை டாக்டர் ராமதாஸ் பத்தாயிரம் பேருடன் ஊர்வலம் நடத்தி கவர்னர் சென்னாரெட்டிக்கு ஒன்பது ஒன்று தொண்ணூத்தி நாலு அன்று தந்த மகுஜர் உங்களுக்கும் வரும். அதில் தெளிவாக உள்ளது. மேலும் இந்து முன்னணி கடந்த பத்து வருடத்தில் கோவையில் பதினைந்துக்கு மேற்பட்ட ஆர்ப்பாட்டமும் பத்தொன்பது கூட்டம் போட்டது. இரண்டு எழுச்சி மாநாடு போட்டது. அதில் துலுக்கனை வெட்டு, துலுக்கச்சியை கட்டு, பத்து பைசா முறுக்கு, பள்ளிவாசலை நொறுக்கு, இந்துவாக ஹிந்துஸ்தானில் இரு, இல்லை பாகிஸ்தானுக்கு ஓடு, இல்லை கபரஸ்தான் உன் வீடு. இது வீடியோவாக கூட உள்ளது. இப்படி வன்முறை வாசகம் எழுப்பியதை நீங்கள் கண்டீர். ஒன்று, ஒரு தலைபட்சமாக நடந்தது போலீஸ். இதுதான் பிரச்சனை. இந்து எழுச்சி மாநாட்டை அனுமதித்துவிட்டு அக்கறையோடு அவர்கள் கையில் வைத்திருந்த வேல், சூள், அரிவாள், கம்புகளை நீங்கள் காவல் காத்து நடந்தீர்கள். இரண்டு, அங்கே எழுப்பப்பட்ட வாசகங்கள் முஸ்லிம்களை இழிவுபடுத்தியும் ஆத்திரமூட்டியும் நீங்கள் கண்டிக்கவில்லை. மூன்று, இந்து முன்னணிக்கு ஆதரவாளர் நீங்கள் என்ற சந்தேகம் முஸ்லிம் மக்களிடம் ஏற்பட்டதை நிவர்த்திக்க நீங்கள் முயலவில்லை. நான்கு, முஸ்லிம் இளைஞர்களுடன் மனம் விட்டு பேசி அச்சம்பவத்தை தவிர்த்திருந்தால் பெரிய மனிதர் நீங்கள். அதற்கான எவ்வித நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கவில்லை. ஐந்து, திமுக மாநாட்டு பந்தலை பிஜேபி கொளுத்திய போது நீங்கள் சட்டப்படி நடக்கவில்லை. ஆறு, பாமகவை சார்ந்த பலர் மீது பொய் வழக்கு. அரிவாள் உள்ளவனையெல்லாம் தடாவில் சிறை வைக்க வேண்டுமானால் கம்யூனிஸ்ட் சின்னம் அரிவாள். விவசாய பெருங்குடி மக்கள் யாவருமே தடாவில் இருக்க வேண்டியவராகிவிடும். இளநீர் சீவுபவர் கூட இதற்கு விதிவிலக்காகிவிட முடியாது. It is foolish approach. ஏழு, முஸ்லிம்களின் புகாருக்கு உடனடி நடவடிக்கை எடுத்து இந்து முன்னணிக்காரர்களை எச்சரித்து இருந்தால் இந்த தவறுகள் வந்திருக்காது. எட்டு, போலீஸ் பொதுமக்களின் நண்பன் என்ற பொது அபிப்பிராயம் ஏற்பட ஒரு டிசிப்ளினான ஃபோர்ஸ் செய்ய தவறிவிட்டு பொறுக்கி கும்பலுக்கும் எங்களுக்கும் வித்தியாசமில்லை என்ற பாணியில் மிருகவெறி தாக்குதல் நடத்தியது தவறு. இதை ஒப்புக்கொண்டே தீர வேண்டும். மறுபரிசீலனைக்கு அப்பாற்பட்ட வார்த்தை இது. ஒன்பது, இந்து முன்னணி என்று கூறும் போகஸ் அமைப்பின் கோவை நகரில் இருநூறு பேர் கூட தொண்டர்கள் இல்லை என்பதும் வெளியூர் ஆட்களே கூலிக்கு வருகிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். அதை தடுக்க தவறியது உங்கள் குற்றம். கமிஷனர், இந்து முன்னணியில் ஒரு இருநூறு பேர் தவிர உறுப்பினராய் கடந்த பத்து வருஷமாய் இருப்பதாக தாங்கள் நிரூபித்தால் முழு விலாசத்துடன், அதுவும் குறிப்பாக கோவை மாநகராட்சி எல்லைக்குள் வசிப்பதாக தாங்கள் பட்டியல் தந்தால் ரூபாய் லட்சம் உங்களுக்கு சன்மானம் தருவேன் சத்தியமாக. அப்படி ஒரு பட்டியலை இன்டெலிஜென்சி ஏஜென்சிஸ் புலனாய்வு பிரிவு தந்திருந்தால் பாபர் மசூதி இடிபட்ட அன்று ஏன் இருபத்தி இரண்டு பேர்தான் கைது செய்தீர்கள் என்று நான் கேட்க தவற மாட்டேன். இனி பிரச்சனைக்கான தீர்வு. ஒன்று, இந்து முன்னணிக்கு கூட்டம் நடத்த அனுமதி தரவும். வன்முறை மனம் புண்படும்படி பேசினால் உடனே கைது செய்ய வேண்டும். இரண்டு, இல்லை மறு கூட்டம் போட்டு அவர்களுக்கு பதிலளிக்க முஸ்லிம்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும். இது நல்ல சிறந்த வழி. மூன்று, எக்காரணம் கொண்டும் இந்து முன்னணிக்கு ஊர்வல அனுமதி கூடாது.
தந்தால் கவனமாக வாசகங்களை முன்கூட்டியே சட்டப்படி வாங்கி அதை முஸ்லிம் ஜமாத்திடம் தந்து ஆட்சேபனைக்கு உரியதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் முஸ்லிம்களுக்கு அனுமதி அளியுங்கள். நான்கு, தற்போது போடப்பட்ட அனைத்து பொய் வழக்குகளையும் வாபஸ் வாங்கி அந்த சிறுவர்களுடன் கனிவாக உரையாடி அவர்களை உளவியல் ரீதியாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை அறிந்து உடனடி நிவாரணம், நம்பிக்கையூட்டல், நடுநிலையான நடவடிக்கை இதற்கு உத்தரவாதம் அளியுங்கள். ஐந்து, இனிமேல் முஸ்லிம்களின் புகாருக்கு ஒரு நடவடிக்கையாவது எடுப்பேன் என்று உறுதி கூறி செய்யுங்கள். You can command the whole community without any political leaders. ஆறு, இதை செய்வதாக உறுதி கூறினீர்களேயானால் பிரச்சனை முடிந்தது. பகைக்கு அடக்குமுறை சிறந்த சிகிச்சை அல்ல. அது தூண்டிவிடும், தூங்கவிடாது. அறியவும். நான் கூறுவது நியாயமாக உங்களுக்கு பட்டால் உடனே என்னை சிறையில் சந்தித்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். இது நல்ல வாய்ப்பு, சிறந்த தீர்வு. இதை விட்டுவிட்டு நான் செய்தது சரிதான் என்று அடம் அடமன்சி பிடித்தால் கமிஷனரே, இது மாதிரி நூறு தடாவை போட்டாலும் என் குல மக்களை லட்சம் வக்கீல் வைத்து காப்பாற்றிவிட்டு உம்மை அதே சிறையில் பூட்ட வேண்டிய வழிகளை நாங்கள் ஆராய வேண்டியது வரும். எனவே எங்களுக்கும் வலு உண்டு. உங்கள் துப்பாக்கிகளில் கசியும் ரத்தம் எமது வரிப்பணத்தின் விதி கொடுமை என்பதை ஒருமுறை யோசிக்கவும். இந்த நாடு நம் நாடு, நாம் காப்பாற்றலாம். துப்பாக்கியும் வன்முறையும் அடக்குமுறையும் அந்நிய கலாச்சாரம், அசிங்கமான முறை. ஆயிரம் ஆண்டு தோல்வியைக் கண்ட ஒரு கோழையின் மனநோயே அடக்குமுறை. எனவே திறந்த மனதோடு வாருங்கள், தீர்வு கண்டுவிடுவோம். Please come with open mindedly and broad heartedly. It's a divine call. வாங்க பிரதர், பேசி தீர்வு காணுவோம். உலகில் யாருமே செய்யாத மனிதநேய அணுகுமுறையை நாம் செய்து நம் மக்களை அமைதியோடு வாழ வைப்போம். அடுத்த பல தலைமுறைகள் அன்போடு வாழ வாங்க பிரதர். அதன் பின் உங்கள் கையில் உள்ளது. உங்களை நல்ல சகோதரனாக வரவேற்க சிறையில் காத்திருக்கின்றேன். தோழமை உணர்வுடன் Palani Baba. Copy to D G P Madras four, Home Secretary Madras nine, D I G C I D Madras four Intelligence. பொது மனிதராக டாக்டர் ராமதாஸ், இருநூத்தி இருபத்தி இரண்டு நேரு வீதி, திண்டிவனம். வக்கீல் துரைசாமி, இருநூத்தி இருபத்தி மூன்று N S C Bose Road, Madras one.